ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி ஃப்ரைடே vlogs என்னென்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் 4 மணிக்கே எழுந்து குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சேன். பசங்கள்லாம் 5 மணிக்கு மேலே எழுந்தாங்க. எழுந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் விளக்கெலாம் ஏற்றிட்டு இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி தான் ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் விளக்கு ஏற்றினேன். ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே சாமி கும்பிட்டுட்டு எல்லாமே நானே பண்ணிட்டேன். பூஜைலாம் கீழே 5 பஞ்சமுக விளக்கு ஏற்றினேன். பூவெல்லாம் 4 மணிக்கே எழுந்து வச்சுட்டேன், கோலம்லாம் போட்டுட்டு. ஸோ சாமிக்கு பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி வெளிலலாம் விளக்கு துளசிக்கெலாம் ஏற்றிட்டு வந்துட்டேன். இங்கேயும் உள்ளே ஏற்றியாச்சு. விநாயகர் பெருமானே, விக்னேஸ்வரா, யானமுகத்தோனே, மங்களமூர்த்தியே நமக, நந்தீஸ்வர பெருமாளே நமக, ஐயனாரப்பா தூண்டில் வீரா மகமாயி நமக, முப்பத்து முக்கோடி தேவர்களே நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்ப்பா சாமி. இப்படி தான் நான் டெய்லி சாமி கும்பிடுவேன். ஓம் விளக்கு நாச்சியாவே நமக, ஓம் நம சிவாய. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலை பொழுதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே டிவி யூனிட்டுக்கு வந்தால் இங்கே புத்தாவுக்கும் பூ உருளியில் வச்சுட்டு இந்த கேண்டில் ஏற்றிட்டு இவருக்கும் ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைக்குவேன் எப்போதுமே. ஒரு நாள் சூடாயிடுச்சு, அதனால் அங்கே ஏற்றுறதை விட்டுட்டேன். அப்படியே இங்கே வந்துட்டு காலையில் 4 மணிக்கே கொஞ்சம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சமைக்க. ஸோ vlogs எடுக்க லேட் ஆகிடுச்சு. அங்கேயும் அன்னபூர்ணி அம்மாவுக்கு விளக்கு ஏற்றிட்டு 2 ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு காலையில் 4 மணிக்கு வந்துட்டு நான் குளித்த உடனே இந்த குழம்பு பண்ணேன். இது வந்துட்டு மீல் மேக்கர் கிரேவி எப்படின்னு பார்க்கலாமா வாங்க. மீல் மேக்கர் 1 கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தக்காளி, வெங்காயம், ஸ்பைசஸ்ஸு, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள், சீரகத்தூள் எல்லாத்துலேயும் ஒரு அரை அரை ஸ்பூன். ஏன்னா கொஞ்சமாக தான் கிரேவி பண்ணுறேன். சுடுதண்ணி நல்லா கொதிக்கும் போது உப்பு போட்டுட்டு மீல் மேக்கரை ஒரு கொதி விடலாம். அதை வடிகட்டி வச்சுட்டு அதே குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஒன்று கீறி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, ஒன்றுமே இல்லை, சிம்பிள், ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். வதக்கிட்டு இந்த மிளகா பொடி, கரம் மசாலா எல்லாத்தையுமே அப்படியே போட்டு மறுபடியும் கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரலையும் அந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். அப்படியே வதக்கிட்டு ஜஸ்ட்டு தண்ணியை ஊற்றி மீல் மேக்கர் போட்டு, இதில் நான் கொஞ்சம் பட்டாணி சேர்த்துருக்கேன். அதை எடுக்க விட்டுட்டேன். ஸோ இது கொதித்த உடனே அதுலேயே மீல் மேக்கர் வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு உப்பு போட்டு அது தண்ணி சுத்தமாக ட்ரை ஆகிடணும். அதை அப்படியே போட்டு வேக வச்சிடலாம்.
இங்கே வந்துட்டு பன்னீர் பக்கோடா மாதிரி போட்டு, பன்னீர் கவாப் மாதிரி போட்டு ரைஸ் பண்ணலாம். எப்போதுமே பன்னீர் ரைஸ் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி பண்ணுறதை விட இப்படி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதை பண்ணுங்கள், இதையும் பண்ணுங்கள். ஒரு பக்கம் பன்னீர் ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பன்னீரை கட் பண்ணிவிட்டு பஜ்ஜெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி அதை ஒரு பக்கம் பொரித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரித்து எடுத்துட்ருக்கேன். ஒரு செட்டு போட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது நீல வாக்கில் கட் பண்ணதுனால. இதை வந்துட்டு நான் சாப்பாடு செய்யும்போது குட்டி குட்டியாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். ஸோ இதை வறுத்து வச்சு வச்சுட்டேன். அங்கே வந்துட்டு கிரேவிக்கு ஒரு பக்கம் கொதிச்சிடுச்சு தண்ணியெல்லாம். அதில் மீல் மேக்கரில் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதை போட்டுட்டு ஒரு 3 விசில் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வர வரலையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது 3 விசில் வந்துருச்சுன்னா இது வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான், அப்படியே முடிஞ்சிருச்சு. 3 விசில் விட்டதுக்கு அப்புறம் கிரேவி இப்படி தான் இருக்கும், செம்மையாக இருக்கும். பன்னீர் ரைஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு எதுவுமே காயெல்லாம் தேவையில்லை. இதில் நான் கொஞ்சம் பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். பச்சை பட்டாணி கொஞ்சம் நிறைய அவிச்சு எடுத்து வச்சுருந்தேன் ரைஸ்க்காக. சரி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது போடாமையே செய்யலாம், என்கிட்ட நிறைய இருந்தது, அதனால் சேர்த்துருக்கேன். ரொம்ப அமேசிங்காக இருக்கும், செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அள்ளும். பன்னீர் ரைஸுக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து தேங்காய் பால் சாதம் செய்வோம் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்கும். கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் யூஸ்வலாக செய்கிற கிரேவியை விட இது இன்னுமே நல்லாயிருக்கும். 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு அப்படியே குக்கரில் மூடி போட்டு ஒரு 3 விசில், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பன்னீர் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீரெல்லாம் வறுத்து எடுத்த எல்லா பன்னீரையுமே நான் வந்துட்டு குறுக்க கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஜஸ்ட்டு ஒரு எண்ணெய் சட்டியில், கொஞ்சம் பெரிய எண்ணெய் சட்டி இதுதான் எங்ககிட்ட, ஏன்னா ரைஸ் போட்டு கிளறதுக்காக. அதில் ஸ்பைசஸ்லாம் போட்டு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுட்டு அப்படியே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப வதக்க வேண்டாம், சுருள சுருளெல்லாம் ரைஸ்க்கு நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதில் வந்து பீன்ஸு, அவிச்ச பீன்ஸு அவிச்சு வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி, கேரட்டு கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, அதுவும் சுருங்கி போய் கிடந்தது, அதையே சீவி போட்டுட்டேன். ஒரு 4 பீன்ஸு இதெல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கிடலாம். இது வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பன்னீர் பச்சை பட்டாணி எல்லாம் இருக்கிறதுனால சாப்பாடு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
சோயாவோட மீல் மேக்கர் கிரேவி இதுக்கு சூப்பராகவும் இருக்கும். பன்னீர் வந்து ஹெல்த்தி இல்லையா, நிறைய ப்ரோட்டீன் எல்லாம் இருக்கிறதுனால பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பாட்டுக்கு லஞ்சுக்கு வந்து ரொம்ப நல்லா ஏற்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மூடி போட்டு தண்ணிலாம் ஊற்றாமல் சிம்மிலேயே வேக விடுங்க. ஏன்னா அந்த காயில் ஜஸ்ட் லைட்டாக பாயில் ஆகட்டும். ரொம்பலாம் சுருள சுருள வதக்குனா நல்லாவே இருக்காது. நான் வெங்காயம்லாம் வந்து கண்ணாடி பதம் வந்தாலே போதும், சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு டொமேட்டோ சாஸு, இது ஒரே ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு சோயா சாஸு. இதெல்லாம் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அவ்வளோதான். ஒரு பெரட்டை பெரட்டிட்டு பன்னீரை போட்டுடலாம். பன்னீரை வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்தேன் இல்லையா, அப்படியே முழுசு முழுசாக இருந்தால் பெருசு பெருசாக இருந்தது. ஸோ நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா போட்டிருக்கேன். எல்லாமே சும்மா ஒரு கால் கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரு காரத்துக்காக. வெறும் பச்சை மிளகாவே போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் பன்னீரை வந்து குறுக்க கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே எல்லாத்தையுமே போட்டுட்டேன். பசங்களுக்கு நிறைய வச்சு கொடுப்பேன். நான் எப்போதுமே பன்னீர் செஞ்சால் ஒரு ஃபுல்லாக அது 100 ருபீஸ், அது 100 அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணி எல்லாமே பொரித்து எடுத்து அப்படியே அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வச்சுருவேன். ஏன்னா அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா. எப்போவுமே நான் வந்து பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுல கொஞ்சம் கான்சியஸாக தான் இருப்பேன். ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு, சாப்பாடு எல்லாத்துலேயுமே. எல்லாருமே என்னை திட்டுவாங்க, இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது பசங்களுக்கு, அப்புறம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கம்பாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம இருக்கிற வரையிலையும் நம்ம பசங்களை நல்ல மாதிரி பார்த்துக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு. அவங்க நம்ம இருக்கோம் அப்படின்ற தைரியத்தில் தாராளமாக நல்லா சாப்பிட்ணும். நான் பாஸ்மதி ரைஸு ஆல்ரெடி ஒரு கப்பு மட்டும் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ரொம்ப ஆறல, லைட்டாக தான் ஆறி இருந்தது அவசரத்துக்கு காலையில். ஸோ அதை போட்டு கிளறிடலாம். எல்லாத்தையும் போட்டு கிளறிட்டேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு போடுறதை நான் காட்டலை, லாஸ்ட்டாக தான் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்மெல் அடிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அவ்வளோதான், lunch box ready. Paneer rice, soybean, சோயாவோட gravy, meal maker gravy சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு ஸ்வீட் கார்னும் பால்கோவாவும் வச்சுருக்கேன். கிரேப் ஜூஸ் வந்துட்டு ஜூஸ் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி நாள் இப்படி தான் முடிஞ்சுது. Thank you so much. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் கமெண்ட் பண்ணுங்கள்.